Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் நம்மூர் கூலியோட திரைக்கு வந்திருக்கிற war two pan India movie. கூலியும் பேன் இந்தியா மூவி தான், வார் டூவும் பேன் இந்தியா மூவி தான். ஏன் ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி பண்ணுற இந்த ரிவ்யூ அப்படின்னா, நம்மூர் கூலி இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நாட்கள் ஓடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான். ஆமாம், பேன் இந்தியா மூவி தான் ரெண்டுமே. நம்ம ரஜினி சார் நடிச்சிருக்க படம் சூப்பர் ஸ்டார், இந்தியாவுக்கே சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறதுனால ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பண்ணுவோமே. இத்தனைக்கும் கூலி நமக்கு பத்திரிகையாளர் காட்சி போட்டு காட்டினாங்க. இந்த வார் டூக்கு போட்டு காட்டல. காசு கொடுத்து விருகம்பாக்கம் நேஷ்னல் ஃபிலிம் தேட்டரில் வந்து பார்த்தோம் நானும் நண்பர்களும். உண்மையாகவே war two தேசபக்தியில் என்னை வெகுவாக கவர்ந்தது. ஆனால் காட்சிப்படுத்தலில் கொஞ்சம் படுத்தி எடுத்துருச்சு. அதுவும் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் அருமையாக இருக்குதுங்க இந்த படத்தில். ஆனால் அதெல்லாம் நம்ப முடியாத காட்சிகளாக காட்சிப்படுத்தலாக இருப்பது தான் கொஞ்சம் நமக்கு வந்து இன்றைக்கி இளைஞர்களுக்கு ஒருவேளை பிடிக்குமோ என்னவோ தெரியல. ஃப்ளைட்டு மேலே சண்டை, ஃப்ளைட்டு மேலே பறக்கிற பிரைம் மினிஸ்டரோட விமானத்தின் மீது நின்றுக்கிட்டு ரெண்டு பேர் உளவு பிரிவு அதிகாரிகள் பிரைம் மினிஸ்டர் ஃப்ளைட்டை தாக்க வர்றவங்க, வேற ஒரு மிலிட்ரி ஃப்ளைட்டு வருது, வேறு நாட்டோட ஃப்ளைட்டு, அதிலேருந்து இறங்குறவங்க பிரைம் மினிஸ்டர் ஃப்ளைட்டை காலி பண்ண, பிரைம் மினிஸ்டர் ஃப்ளைட்டை காலி பண்ணால் கூட பரவாயில்ல, கதவை திறந்துட்டு உள்ளே இருந்து பிரைம் பிரைம் மினிஸ்டரை கடத்த முற்படுறாங்க. அதை அவ்வளோ நேரம் நாட்டுக்கு எதிராக செயல்பட்டுட்டு இருந்த இரண்டு உளவு அதிகாரிகள், நம்ம ஊர் ரா பிரிவு அதிகாரிகள் அப்படின்றாங்க. இடையில டயலாக்லாம் வருது, ரா பிரிவில் ஒரு ஆளை இருந்தோம்னா வேறு லெவல் தான் அப்படின்ட்டு. என்ன சொல்லப்போனால் அதுவே ஒரு கேபினட்டில் அந்தஸ்தில் உள்ள ஒருத்தரை பிடிச்சோம்னா அப்படின்னு ஒரு மினிஸ்டரை வந்து பிடிக்கிறாங்க, காலி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டருக்கு குறி வைக்கிறாங்க. பிரைம் மினிஸ்டர் இந்தியாவுக்கு எதிரான சக்திகள், வெளிநாட்டு சக்திகள்கிட்டேருந்து தப்பிச்சாரா இல்லையா, அவரை காவந்து பண்ணுறதுக்கு எதிர் எதிர் துருவங்களாக இருக்கிற இரண்டு உளவு பிரிவு, இந்திய உளவு பிரிவு அதிகாரிகள் எப்படி பாடுபடுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது, சின்ன வயசு ஃப்ளாஷ்பேக்கு. அதில் என்ன, நீ நன்றி கட்ட வேண்டா, நீ எதுலேயுமே அவசர புத்திக்காரன்டான்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிகிறாங்க. அவங்க என்னவா இருந்து எப்படி பிரிஞ்சாங்க, அப்புறம் எப்படி இணைஞ்சி இந்திய பிரைம் மினிஸ்டரை காவந்து பண்ணி இந்தியாவுக்கு எதிரான அயல்நாட்டு சக்திகள்லாம் தடுத்து நிறுத்தினாங்களா, இல்லை அயல்நாட்டு சக்திகளுக்கு துணை போனார்களா காசுக்காக அப்படிங்கிறதாங்க இந்த war two படத்தோட கதையும் களமும். இதில் வந்து ஹிருத்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர் ரெண்டு பேரும் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாங்க. ஹீரோ கியாரா அத்வானி அவங்க தான் ஹீரோயின். உண்மையாக அருமையான படம். ஹிருத்திக் ரோஷன் பார்த்தீங்கன்னா மிரட்டுறாரு. அவருக்கு போட்டியாக அவ்வளோ பெரிய உருவத்தை வச்சுட்டு ஜூனியர் என்டிஆரும் பட்டையை கலப்புறாரு. ரெண்டு பேருக்கும் யாருக்கு ஜோடி கியாரா அத்வானிங்கிறதும், இதில் வந்து ஹிருத்திக் ரோஷனுக்கு ஒரு மகள் இருக்கிற மாதிரியும் அதுவும் ஸ்பெயினில் படிக்கிற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. அது இல்லாமல் ஹீரோயின் கூடயும் சில விஷயங்கள், அந்த மகள் அவருடைய மகளாக, த த வளர்ப்பு மகளாக. அதே மாதிரி இந்த படத்தை பார்த்தா நமக்கு வந்து ஒரு இரநூறுவா செலவில், இரநூறு முந்நூறுரூவா பாப்கார்னையும் சேர்த்து சொல்கிறதுனா ஒரு முந்நூறு நானூறுரூவா செலவில், வண்டி பார்க்கிங்கும் சேர்த்து சொல்கிறதுனா ஒரு ஐநூறுரூவா செலவில் உலகத்தையே ஒரு அருமையான டூர் ட்ரிப் அடிச்சுட்டு வந்த ஒரு ஃபீலிங் கிடைக்குது. ஏன்னா படத்தில் ஸ்காட்லாந்து, சுவிட்சர்லா சுவிட்சர்லாந்து, சுவிஸ் வங்கி, இந்த மாதிரி ஸ்பெயின், இன்னும் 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 என்னென்ன ஊர், லண்டன், அமெரிக்கா, இத்தாலி, இப்படி எல்லா ஊரையும் இந்த படத்தில் காமிக்கிறாங்க. எல்லாத்தையும் ஆறாமற பார்த்துட்டு வரலாம். அதுவும் நம்ம ஊர் இமயமலையில் ஆரம்பிக்கிற கதை, சுவிட்சர்லாந்து அங்கே இங்கே இங்கே அங்கே ஸ்பெயின் அங்கே இங்கே கடந்து கடைசியாக இந்தியாவில் வந்து முடிஞ்சுதா என்ன நடந்தது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறது. ஆனால் காட்சிப்படுத்தல்களை பிரம்மாண்டப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நம்பகத்தன்மைக்கு அப்பாற்பட்டு எடுத்திருக்கிறதுல war two கொஞ்சம் நமக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது. மற்றபடி இந்த படத்தை பெருசாக குறைலாம் சொல்ல முடியாது. இந்த படத்தோட படக்குழுவினர் அத்தனை பேருக்கு இருக்கிற தேசபக்திக்காகவே அவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். உண்மையாக இந்த படத்தை எஸ்ராஜ் பட நிறுவனம் தயாரிச்சிருக்குது. பல படங்களை பிரம்மாண்டமாக தயாரித்தவங்க அவங்க. இந்த படத்தில் ஒரு பாட்டு, அதுக்கு வந்து ஜூனியர் என்டிஆரும் நம்ம ஹிருத்திக் ரோஷனும் போட்டி போட்டு ஆடுறாங்க, ஜனாஃபே ஆலி அப்படின்ற அந்த பாட்டு. அதே மாதிரி அந்த ஃபைட் சீன் சீன்ஸ்லாம் இந்த படத்தோட ஃபைட் மாஸ்டரை பாராட்டிக்கிட்டே இருக்கலாம். இந்திய சினிமாவில் இப்போ வந்து ஆக்ஷன் எதிர் பார்ப்பு மிக்க ஆக்ஷன் படமாக வெளிவந்திருக்குது. உண்மையாகவே war two வார் ஒன்னை விட பிரம்மாண்டமாக இருக்குது. பெரிய பொருட்செலவில் உருவாயிருக்கு. ஆனால் வாரில் வார் ஒன்றில் இருந்த அந்த ஒரு ஒரு நம்பகத்தன்மை இந்த படத்தில் இல்லை. அதுலேயும் இதே ஹிருத்திக் ரோஷன் தான். இன்னும் அசுதேஷ் ராணா, டைகர் ஷெராப், நம்ம ஜாக்கி ஷெராப்போட மகன்லாம் இருந்தாங்க. இந்த படத்தில் நிறைய நமக்கு தெரிஞ்ச அசுதேஷ் ராணா அவங்களாம் இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த ஒரு டெப்த்தை இதே இயக்குனர் தான் அந்த டெப்த்தை இந்த படம் தரல. ஆனால் தேசபக்தியை ரொம்பவே போட்டி இருக்குது. அந்த விதத்தில் அயன் முகர்ஜி, அதுமாரி கேம் சேஞ்சரில் நம்ம பார்த்த ஹீரோயின் கேஆர் அத்வானி, பிரீத்தம் சக்கரபோத்தி அவர் தான் வந்து அவரையும் பெங்கால்லேருந்து கூப்பிட்டு வந்திருப்பார் போல் இருக்கு அயன் முகர்ஜி டைரக்டரு. அதே மாதிரி நம்ம ஊருக்கு எப்படி மலையாளிஸ் வந்து டைரக்ட் பண்ண, நம்ம தமிழ் படம் டைரக்ட் பண்ண வந்தால் கூட மலையாள டீம் அழைச்சிட்டு வருவாங்களோ, அந்த மாதிரி ஒரு பெங்கால் டீமை ஹிந்திக்கு அழைச்சிட்டு போய் பேன் இந்தியா படம் உருவாக்கியிருக்காங்க. இந்த படத்தை நம்ம தமிழில் தான் பார்த்தோம். அருமையாக இருக்குது, புரிகிற மாதிரி இருந்தது. ஆனால் காட்சிப்படுத்தல்கள் தான் இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி நம்ப முடியலையே, இதுவே ஹாலிவுட் படத்துலேயே இவ்வளோ பண்ண மாட்டாங்களே அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் அமெரிக்கன் எப்படி தேசபக்தியோட ஹாலிவுட் படங்களை சில படங்கள் அவங்க நாட்டை உயர்த்தி பிடித்து வருதோ, அது மாதிரி இந்திய சினிமாவிலையும் இப்போ வந்து ஜவான், அதுக்கு முன்னாடி ஆமீர் கான் படம், ஷாருக் கான் படம், லகான், இந்த மாதிரிலாம் படங்கள் வர்றப்போ இந்த படத்தையும் நம்ம வந்து தேசபக்தியோடு ஏற்றுக்க வேண்டியிருக்குது. பெஞ்சமின் ஜாஸ்பரோட ஒளிப்பதிவு, ஆலிப் ஷேக்கோட படத்தொகுப்பு, படத்தொகுப்பில் மட்டும் கிளைமாக்ஸில் ரொம்ப நேரம் நீதி போதனை வகுப்படுத்த மாதிரி ரெண்டு ஹீரோக்களும் மாறி மாறி பேசிகிட்டு இருக்கிறது மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தா இந்த படம் war two இன்னும் லெவல் இன்னும் வேறு லெவலில் ரசிகர்களாக வாரி சுருட்டி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி, அது இல்லாதனால கொஞ்சம் வார் வார் ஒன்று அளவுக்கு இந்த படம் ரசிகர்களை வாரி சுருட்டவில்லை, ரசிகர் மனதை கொள்ளை கொள்ளவில்லை. அதே நேரம் தேசபக்தியில் நம்மளை தலை நிமிர்ந்து நிற்க வைக்குது அப்படிங்கிறதையும் சொல்லி இந்த படத்துக்கு இந்த பிரம்மாண்டம் வேர்ல்டு ட்ரிப் அடித்த திருப்தி, இதுக்காக கொடுத்த காசுக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுன்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திக் எனது பார்வையில் பத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.